ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. So இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான கனவு இல்லத்தோட தாங்க நான் உங்களுக்கு வந்திருக்கேன். யாருக்காச்சும் விலை கம்மியாக வீடு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கான வீடியோ தாங்க இது. நாகர்கோயில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த சரக்கல்விளை அப்படிங்கிற ஊர் அமைந்திருக்குங்க. இங்கே தான் இந்த அழகான வீடு வந்து அமைந்திருக்கு. பக்கத்துலேயே இங்கே நிறைய வீடுகள் கூட இருக்குங்க. இது டவுன் தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1.5 சென்ட் இடத்துல 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீட்டை அமைச்சிருக்காங்க. அப்படியே என் கூட இந்த வீடியோவில் ட்ராவல் பண்ணி வந்து நீங்கள் சுற்றி பாருங்கள், சரிங்களா? அப்படியே வந்தீங்கன்னா பாருங்கள், இதில் வந்து ஒரு பைக் விடுற அளவுக்கு ஒரு பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க, ஒரு டேப் கொடுத்துருக்காங்க. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பெரிய ஹாலுங்க. பாருங்க, இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்கலாங்க பார்க்குறதுக்கே. கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்கங்க. சூப்பராக இருக்கு. அப்படியே நம்ம வந்தோம் அப்படின்னாச்சுனாக்கி அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பெட்ரூம் தாங்க. எங்கேயுமே உங்களுக்கு வந்து கபோர்ட் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு க்ளோஸ்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதுக்கு டோர் கூட போட்டுக்கலாங்க. ஸோ அழகாக பெட்டெல்லாம் போடுறதுக்கு ஒரு ஃபேமிலி தங்குற மாதிரியான செமையான ஒரு பிளேஸ் தாங்க. வந்தீங்கன்னா இதுதாங்க டைனிங் ஹால். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏச்ச ஒரு பிளேஸு. அழகாக இருக்கலாங்க. நிறைய இடமும் இருக்குது, ஸ்பேஷியஸாக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குல்ல டைனிங் ரூம். அப்படியே வாங்க பாருங்கள், என்ட்ரானோடனே நம்மளுக்கு வாஷ் பேஷன் இருக்குது. இதாங்க கிச்சன். உங்களுக்கு திங்ஸ் எல்லாம் இங்கே வச்சுக்கலாம். பாருங்க, அழகாக இருக்குது. இதுலேயே உங்களுக்கு பக்கத்தில் வந்து ரெஸ்ட் ரூமும் இருக்குங்க. டாய்லெட்டுமே கொஞ்சம் பெருசாக பார்க்க நல்லாவே இருக்குங்க. இது வந்து கிச்சன் டாய்லெட்டும் மாடியில் இதே மாதிரி ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சனோட இருக்குங்க. வாங்க மாடியில் போய் அந்த ரூம் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. அப்படியே ஸ்டெப்ஸ் ஏறி வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. இந்த டோரை வந்து நம்ம ஓப்பன் பண்ணால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெர்டர் வைக்கணும்னா வச்சுக்கலாங்க. அப்படியே மேலே வந்தீங்கன்னா பாருங்கள், சிட் அவுட்டு பார்க்க அழகாக இருக்குல்ல. இங்கே நின்றுக்கிட்டு இயற்கையை ரசிக்கிறதுக்கு செம்மையான ஒரு பிளேஸுங்க. சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஒரு சிம்பிளாக அழகான ஒரு வீடுங்க. அப்படியே வந்தீங்கன்னா பாருங்க, வெயிட்டிங் ஹால் மாதிரியான ஒரு இடமும் இருக்குது. பேக்ரவுண்டில் சூப்பராக இருக்குங்க. இதாங்க வெயிட்டிங் ஏரியா, அழகாக இருக்கு இல்லையா? ஓகே, இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு என்ட்ரானோடனே ஃபஸ்ட்டு ஹால் தாங்க. ஹாலில் இருந்து லெஃப்ட் சைட் நம்ம போனோம் அப்படின்னாச்சுனாக்கி கிச்சன். கிச்சனுமே பாருங்கள், கபோர்டு ஒர்க்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படியே நெக்ஸ்ட்டு வந்தீங்க அப்படின்னா பெட்ரூம்ங்க. ஹாலில் இருந்து நம்ம வரும்போது காமனாக ஒரு டாய்லெட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே ரூமுக்குள்ளே என்ட்ரானோன்னா பாருங்கள், ரெண்டு கட்டில் போடுற அளவுக்கான ஒரு பெட்ரூம் தாங்க இது. இதுலேயுமே அட்டாச்சு டாய்லெட்டோட வருதுங்க. இந்த டாய்லெட் பாருங்கள், இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட், பெருசாகவே இருக்குது பார்க்க. வீட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டிங்களா? ஓகே. இதுக்கு செல்லர் அறிவிச்சிருக்க ரேட் என்ன தெரியுமா? 32 லட்சம் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் நினைக்கலாம் 32 லட்சம் வருமா அப்படின்னு. ஆமாங்க, இது வந்து மெயின் ஏரியாவில் இருக்க நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவிலேயே இது இருக்குங்க. அப்போ பாருங்க, கண்டிப்பாக ரேட்டு கூடுதலாக தானே இருக்கும். பார்க்கவும் வீடு எவ்வளோ அழகாக இருக்குது. அதனால தாங்க செல்லர் இந்த ரேட்டை அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு சப்போஸ் கொஞ்சம் விலை கம்மி பண்ணி பேசி தரணும் அப்படின்னாலும் தரதுக்கு ரெடியாக இருக்காங்கங்க. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு உடனே காண்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி குறைந்த விலையில் உங்களுக்கு வீடு வாங்கணும், விற்கணும், இடங்கள் வாங்கணும், விற்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். Thank you.